ஒரு காட்டில் ஒரு இளைஞன் நடந்து போய் கொண்டிருந்தான். அவனுக்கு பசி எடுத்தது. ஒரு மரத்தில் உயரத்தில் இருந்த பழங்கள் இருப்பதை கண்டான். சரவென்று ஏறி அவற்றில் சில பழங்களை பறித்து தின்றான். மிக கனிந்த வாசனையுள்ள பழங்கள் கிளையின் நுனியில் இருந்தன. அவற்றை எட்டி பறிக்க கிளையின் மேல் நகர்ந்து சென்றபோது அவனது பாரம் தாங்காமல் ஒரு கிளை முறிந்து விட்டது. சற்றென்று சுதாரித்த அவன் கீழே இருந்த ஒரு கிளையை பிடித்து கொண்டு தொங்க ஆரம்பித்தான். குனிந்து பார்த்தால் தரை வெகு கீழே இருந்தது. ஏற்கனவே பயந்து போயிருந்த அவன் மேலும் பயந்து கண்ணை மூடிக்கொண்டு யாராவது காப்பாற்றுங்கள் என்று திரும்ப திரும்ப அலற ஆரம்பித்தான். தற்செயலாக அப்போது அந்த பக்கம் ஒரு முதியவர் வந்தார். மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்தார். அவன் மேல் ஒரு சிறிய கல்லை விட்டெறிந்தார். கல் பட்டவுடன் வழியில் கீழே பார்த்தவனுக்கு ஆத்திரம் வந்தது. பெரியவரே, உதவச் சொன்னால் கல்லால் அடிக்கிறீரே, அறிவில்லையா உமக்கு என்று கோபத்துடன் கேட்டான். பெரியவர் பதில் பேசாமல் மற்றொரு சிறிய கல்லை எடுத்து அவன் மேல் எறிந்தார். மேலும் கோபமுற்ற இளைஞன் பெருமுயற்சி எடுத்து கையை வீசி மேலிருந்த கிளை ஒன்றை பலமாக பற்றி கொண்டான். நான் கீழே வந்தால் உம்மை சும்மா விட மாட்டேன் என்று எச்சரித்தான். பெரியவர் மேலும் ஒரு கல்லை எடுத்து அவன் மேல் வீசினார். இப்போது இளைஞன் விடுவிடுவென இறங்கி வந்த அவன் நேராக பெரியவரிடம் வந்தான். அவரை சராமரியாக திட்டினான். ஏன் அப்படி செய்தீர்? உம்மை நான் உதவத்தானே கேட்டேன் என்றார். பெரியவர் அமைதியாக சிரித்துக்கொண்டே, தம்பி, நான் உனக்கு உதவிதான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். இளைஞர் திரு திருவென முழித்தான். பெரியவர் விளக்கினார். நான் உன்னை முதலில் பார்த்தபோது நீ பயத்தால் உறைந்து போயிருந்தாய். உன் மூளை வேலை செய்யவில்லை. நான் கல்லை விட்டு எறிந்ததும் பயம் மறைய ஆரம்பித்தது. நீ என்னை எப்படி பிடிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தாய். நீ யோசிக்க ஆரம்பித்தவுடன் நீயாகவே உன்னை காப்பாற்றிக் கொண்டு கீழே இறங்கிவிட்டாய். உன்னை உன்னாலேயே காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று உன் அறிவுக்கு முதலில் புலப்படவில்லை. உன் பயம் உன் கண்ணை மறைத்துக் கொண்டிருந்தது என்று சொல்லி சென்றார். பயத்தை போக்கினால் எதையும் வெல்லலாம்.